சென்னை டி நகரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த மக்களை எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து இந்த நிலைமையில தான் வச்சிருக்கிறாங்க இவங்க ஆளுங்கட்சிக்காரங்களும் ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கின்றவர்கள். ஏன்னா இவங்க படிச்சாங்கன்னா, வேலைக்கு போயிட்டாங்கன்னா, தெளிவாயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால இந்த மக்களை இப்படியே அடிமையா வச்சிருக்கணும், இப்படியே வேலை இல்லாம வச்சிருக்கணும், இப்படியே கூலியா வச்சிருக்கணும். இதுதான் நான் உங்களுடைய, இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். திராவிட மாடல்னா என்ன? தமிழ்நாட்டின் மக்கள் அடிமையா கூலியா வச்சிருக்கணும், பிச்சைக்காரனா வச்சிருக்கணும். அப்பதான் தேர்தல் நேரத்துல கையேந்தி காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இதுதான் திராவிட மாடல். இதுதான் விக்கிரவாண்டியில நடந்தது திராவிட மாடல். இது வந்து அவங்க நிர்வாகத்துக்கு வெற்றி கிடையாது. திமுக அவங்களுடைய ஆட்சிக்கோ முதலமைச்சருக்கோ அவங்க செய்த நிர்வாகத்துக்கெல்லாம் கிடையாது. கொடுத்த பணத்துக்கு மக்கள் அங்கே விசுவாசமா இருந்தார்கள், அதனால வெற்றி பெற்றிருக்கார்கள், அவ்வளவுதான். ஆனால் இடைத்தேர்தல் வந்து அது வந்து தமிழ்நாட்டுல அது அது அவாய்டு, அதாவது ஒரு இப்படி ஒரு ஜனநாயக படுகொலை அது வந்து தவிர்க்கலாம். இது ஒரு பக்கம். அதனால இந்த இந்த தேர்தலில் மீண்டும் சொல்வது, இது எங்களுக்கு ஒரு சுயமரியாதையுடன் நாங்கள் பெற்ற வாக்குகள், ஒரு கௌரவமாக நாங்கள் பெற்ற வாக்குகளாக நாங்கள் பார்க்கின்றோம். அதை நான் கம்பேர் பண்ணல கம்பேர் பண்ணல ஆனாலும் கடந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின வாக்குகள் நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் நாங்கள் வாங்கின வாக்குகள் வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வாக்குகள் நேர்மையான முறையில் நாங்கள் உழைத்து பெற்ற வாக்குகளாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனா இந்த இடைத்தேர்தல் வந்து இவங்க இந்த பர்சன்டேஜ், அவங்க அந்த பர்சன்டேஜ், இவங்க ஓட்டு இங்க போச்சு, அந்த ஓட்டு எங்க போச்சுன்னு அனாலிசிஸ் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது வேஸ்ட். இது ஏன்னா மொத்தம் காசு கொடுத்தாங்க, ஓட்டு போட்டாங்க, யார் வேணா ஓட்டு போடுவாங்க. இப்போ ஒரு உதாரணம், ஜெயலலிதா அம்மையார் இருந்த நேரத்துல வந்து அதிமுக வந்து ஒரு ஓட்டு கூட அண்ணா திமுக போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜென்ம எதிரி எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினதுக்கு காரணம் திமுக ஒழிக்கிறதா தொடங்கினார். ஆனாலும் இப்போ அவங்க அதிமுக காசு கொடுத்து ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப நினைச்சுப்பாங்க அந்த நல்ல, அதனால it's free by election அது. அதனால இது வந்து இதுக்கும் பொது தேர்தலுக்கும் சம்பந்தமே கிடைக்க போறது. பொது தேர்தலில் வந்து ஒட்டுமொத்தமா அத்தனை அமைச்சர்கள் ஒரே தொகுதியிலையும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், சேர்மன் எல்லாம் வந்து தங்கி அங்கே பணம் எல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு சூழல்லாம் இருக்க போறது கிடையாது. அதனால அடுத்த தேர்தல் நிச்சயமாக பொது தேர்தல்லாம் இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்க போறது கிடையாது. அதை மீண்டும் வாக்களித்த வாக்காளர்களுக்கும் எங்கள் கட்சி கூட்டணி தலைவர்கள், நிர்வாகிகளுக்கும், எல்லாத்துக்கும் மேல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள், அங்கேயே தங்கி அங்கே தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன்.
பாமகவும் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து
எ- எ- எங்கேயாவது நீங்க ப்ரூவ் பண்ணுங்க பார்க்கலாம். இதெல்லாம் சொல்லி பேசிக்கலாம் வெளியில. எங்கேயாவது ப்ரூவ் பண்ணுங்க பார்க்கலாம். எங்கேயாவது ப்ரூவ் பண்ணுங்க. எங்கிட்ட இருந்தா தானே கொடுக்கறதுங்க. நாங்க பாட்டாளிகள்.
சார், நீங்க சொன்னீங்க ஏடிஎம்கே ஜெயலலிதா இருந்த போது இருந்த நிலைக்கும் இப்பயும் மா ஏடிஎம்கே காரங்களே இப்ப திமுக ஓட் பண்ணியிருக்காங்கன்றீங்க. எதனால இப்படி ஒரு ஒரு நிலைமை வந்திருக்கு?
பணம் பணங்க, பணத்தை தான். அதாவது அதெல்லாம் நான் மீண்டும் சொல்றேன், அங்க தொகுதியில் உள்ள வாக்காளர்ல நான் தவறு தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா இவ்வளோ பணம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தா ஏழ்மையான ஒரு சூழல், கூலியா இருக்கிறாங்க, வருமானம் கிடையாது, விவசாயமும் கிடையாது, அங்க பாசன திட்டங்களும் கிடையாது. விவசாயத்தை நம்பியிருக்காங்க, வானம் பார்த்த பூமி நம்பியிருக்காங்க. அதனால அவங்களுக்குலாம் பத்தாயிரம் ரூபாய் பெரிய பணமா, யாருக்கு வேணா பத்தாயிரம் ரூபாய் பெரிய பணம் அந்த தொகுதியில அவங்க வாங்கியிருக்கிறாங்கன்னா, அது இல்லாம அவங்களுக்கு போய் மிரட்டி நீ ஓட்டு போட்டியா போடலையா, நாங்க வீடியோ வச்சு பார்த்தோம், கேமரால பார்த்தோம், நாங்க போடல, நீ பணம் திருப்பி கொடு, இப்படி எல்லாம் போய் அவங்கள போய் துன்புறுத்தி இருக்கிறாங்க. எல்லாம் வீடியோஸ் எல்லாம் நாங்க பார்த்தோம். நாங்க
ஏடிஎம்கே தொண்டர்கள் எல்லாம் பாமக வாக்களிக்கணும்னு கூட ஒரு கோரிக்கை எல்லாம் கூட கேம்பெயின்ல வச்சிருந்தீங்க. பட் அதை அவங்க புறக்கணித்து இருக்காங்கன்னு என்ன என்ன
இல்ல, நாங்க அது உள்ள நான் இன்னும் அனலைஸ் பண்ணல. நாங்க உள்ள நாங்க இன்னும் ஒரு எங்களுக்கு இன்னும் ஒரு நாள் ஆகும். அது யார் யார் எந்தெந்த பூத்துல எப்படி ஓட்டு எங்களுக்கு வந்திருக்கு, யார் போட்டிருக்கா, அது அவங்க எந்தெந்த ஓட்டு அப்படின்னு நாங்க இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு நான் அது உங்க பதில் கேள்விக்கு பதில் சொல்லுவேன்.
டிஎம்கே சைடு அவங்க சொல்றது முழுக்க முழுக்க அரசினுடைய சாதனைகள் திட்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு அரசு.
என்ன அந்த அந்த கள்ளக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்த சாதனை சொல்றாங்களா, இல்ல திருநெல்வேலியில் நடந்த அந்த படுகொலை பத்தி சொல்றாங்களா, இல்ல ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சொல்றாங்களா, இல்ல அங்க அதிமுக படுகொலை சொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு சொல்றாங்களா? இதுதான் சாதனை அவங்க சாதனையா?
நீங்க சொல்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா கூட சார், கள்ளக்குறிச்சியில் நடந்தது மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். அப்ப மக்கள் வந்து ஒரு கோபத்துல இருந்திருக்கணும்ல, திமுக எதிர்ப்பால வாக்களிச்சிருக்கணும்.
நிச்சயமா கோபத்துல இருக்கிறாங்க. அதாவது இந்த தேர்தல் மட்டும் நேர்மையான முறையில் நடந்தால் நடந்திருந்தால் திமுக டெபாசிட் இழந்திருக்கும். அதுதான் கள நிலவரம். அங்க அவ்வளவு மக்கள் வந்து திமுக மீது கோபத்துல தான் இருக்கிறாங்க. அங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டுல கோபத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது கள்ளக்குறிச்சி வந்து பக்கத்து மாவட்டம் தான். எல்லாமே அங்கேயும் விழுப்புரத்திலே பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலே சமீபத்துல பதினோரு பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சு அதுல ஒருத்தர் இறந்துட்டார். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து ஏதோ தப்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. இது சம்பவமே இல்லைன்னு மூடி மறைச்சிட்டு இருக்காங்க அரசு. அதனால இது ஒரு ஒரு சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இல்ல, எங்க பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் இருக்கு, நிர்வாகமே கிடையாது.
இந்த மாதிரி கல்ச்சர் எப்போதான் முடிவுக்கு வரும்? நீங்க பணம் பொருள் கொடுக்கறது
அது தேர்தல் ஆணையம் நினைச்சா முடிவு பண்ணலாம். தேர்தல் ஆணையம் நினைச்சா முடிவு பண்ணலாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு கேண்டிடேட்டை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணா போதும். ஒரே கேண்டிடேட் டிஸ்குவாலிஃபை பண்ணா இது யாருமே லீடு பண்ண மாட்டாங்க. அந்த அதிகார தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு.
இப்ப நீங்க பாஜக கூட்டணியில இருக்கிறீங்க.
தேர்தல் ஆணையம் அவங்க அன்பிட் கமிஷன், அந்த பதவியில் இருக்கிறதுக்கு அன்பிட்ன்றீங்க.
இங்க நான் இங்க தமிழ்நாடு நான் தமிழ்நாடு பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். நான் தமிழ்நாடு தமிழ்நாடு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
இங்க அங்க ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் இருக்காரு, அவர் வந்து டிஆர்ஓ நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணுவாரு? அவருடைய அமைச்சர் அங்க வந்து வர்றாரு, அமைச்சர் கிட்ட அமைச்சர் மீது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா டிஆர்ஓ? அவர் பாவம் என்ன நடக்குதுன்னே தெரியல. அவரு புகார் கொடுக்குறோம், பணம் கொடுக்குறாங்க போறோன்னு இல்லைங்க அப்படிங்களான்னு கேட்கிறாரு. ஏங்க உங்களுக்கே தெரியலையா என்ன? உங்க வீட்லயும் பணம் வந்ததுன்னு கேட்டு சொன்னோம். பட் வேற எப்படி வீடியோ இருக்கு, ஒரு திமுக நிர்வாகி பணம் கொடுக்கிறாரு, பணமே கொடுக்கிறாரு, திமுக சிம்பிள் வச்சுக்கிட்டு பணம் கொடுத்துட்டு இருக்காரு, ஓட்டு போடுங்கன்னு வீடியோ இருக்குது, ஆதாரம் இருக்கு, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட போடல,
இப்போ இருநூத்தி இருநூத்தி
சார், இந்த சேலை வேஷ்டியெல்லாம் பிடிச்சிங்க, நிறைய கொடுத்தீங்க. அவங்க அவங்க ஆர்வே வர சொல்லி கொடுத்தீங்க.
எதுவுமே இது எஃப்ஐஆர் கூட போடல, ஒண்ணுமே நடக்கல.
அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா?
எவ்வளவு பொருள் பிடிச்சி எல்லாம் பண்ணாங்க, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் நடக்கல.
ஒரு கம்ப்ளைண்ட் கூட ரைஸ் பண்ணல.
ஒண்ணுமே கம்ப்ளைண்ட் நாங்க கொடுத்துட்டே தான் இருக்கிறோம், எஃப்ஐஆர் எதுவும் போடுறதே கிடையாது.
சார், இந்த ஆதாரங்களை சேர்ந்து நம்ம டெல்லி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா? டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தை
இல்ல இதெல்லாம் இன்னொன்னு, இது வந்து சட்ட ரீதியிலையும் நாங்க சந்திக்க நாங்க போறோம். நாங்க எங்கிட்ட ஆதாரம் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து ஒரு திமுக எங்களுக்கு வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் இப்போ இந்த திமுக அந்த ஷெட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, அது அவ்வளவு செலவு பண்ணிருக்கிறாங்க. திமுகவுடைய வாகனங்கள்லாம் அவ்வளவு வந்திருக்கு, ஒவ்வொரு நாளும் அவ்வளவு வாகனங்கள். அதெல்லாம் தேர்தல் கணக்குல வரணும், வேட்பாளர் தேர்தல் கணக்குல வரும். இப்போ எம்பி எலெக்ஷன் நடந்தது, அதுல நாங்க ஒரு மாம்பழம் எங்களுக்கு எனக்கு கொடுத்தாங்க. நான் போறப்ப அந்த ஒரு மாம்பழம் ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு எங்களுக்கு தேர்தல் கணக்கு செலவுக்கு போட்டிருக்காங்க. ஒரு மாம்பழம் யாரு அவங்க ஊர்க்காரங்க எனக்கு ஒரு மாம்பழம் கொடுத்தாங்க, அது வந்து தேர்தல் கணக்குல வருது. ஊருக்கு போறப்ப பூ போட்டாங்க, அது வந்து அவங்க வீட்டுல பூ போட்டாங்க. அந்த பூ வந்து ஒரு கிலோ பூ பதினஞ்சு ரூபாய், ஐம்பது கிலோ பூ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தேர்தல் வரவு செலவு கணக்கு போட்டாங்க, எங்களுக்கு தருமபுரியில் போட்டாங்க. அப்போ அப்படி இருந்த சூழல்ல இங்க கணக்கு இல்ல, எல்லா ஊர்லயும் பிரியாணி ஓடிட்டு இருக்கு, எல்லா ஊர்லயும் மது கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஷெட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, பக்கா ஷெட்டு கட்டி வச்சிருக்காங்க, எல்லாம் கார் கொடி கட்டிட்டு கார் போயிட்டு இருக்குது. ஒரு கார் என்ன கார் எவ்வளவு கார், இந்த ஷெட்டு கணக்கு பண்ணாலே நாலு கோடி ரூபாய் வருது. இந்த கார் கணக்கு பண்ணாலே கிட்டத்தட்ட வாகன செலவு ஒரு நாள் வாகன செலவுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டா அதுவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி வருது. அதுல ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவு பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கம்மியா செலவு பண்ண முடியும். அப்போ என்ன அப்புறம் ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, இது கூட பண்ண முடியல.
இப்போ சத்யபிரதா சாகு மேல நீங்க வந்து
சார், விக்கிரவாண்டி பொறுத்தவரையே
டெஃபினட் டெஃபினட் அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்டே கொடுத்தோம். ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆபீசரா இருக்கணும் இல்ல, அவர் எவ்வளவு பெரிய responsibility to uphold the democracy in our country, அதான் அவரோட வேலை. அது கூட பண்ண முடியலன்னா எதுக்கு நீங்க பதவியில் இருக்கிறீங்க? விலகி எடுக்க போங்க, ரிசைன் பண்ணுங்க, எனக்கு பதவி வேணாம்னு சொல்லிட்டு போங்களேன். உங்களை நம்பிதானே நாங்க கட்சியெல்லாம் இருக்குது.
இல்ல அவர் செயல்பட முடியாத அளவுக்கு கைகள் கட்டப்பட்டிருக்கு.
என்ன கை கட்டுப்பட்டதுங்க? என்ன கை கட்டுப்பட்டது? அப்ப எனக்கு வேலை வேண்டாம்னு போங்களேன்.
மிரட்டப்பட்டிருப்பாங்களா சார்? இல்ல, ஒரு அமைச்சர்கள்.
அப்பதான் சொல்ல, அப்படி மிரட்டினா நீங்க வேலை வேண்டாம்னு ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே, சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதான ஒரு நேர்மையான நல்ல அதிகாரிக்கான அழகு. அது ஒரு தைரியமான அதிகாரி கூட செஞ்சிருப்பாங்க.
சென்னை டி நகரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் நேரலை காட்சிகளை பார்த்தோம். அதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இடைத்தேர்தலுக்காக திமுக அரசு இருநூற்று ஐம்பது கோடிக்கு மேல் செலவு செய்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றுள்ளது என அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார்.